ஒருவருக்கு நீங்கள் செய்ததெல்லாம் எனக்கே செய்தீர்கள். மத்தேயு நற்செய்தி 25ஆம் அதிகாரம் 35 முதல் 40 வரை வாசிக்கிறோம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அதாவது சின்னஞ்சிறிய சகோதரர்களுக்கு நீங்கள் இவற்றை செய்த பொழுதெல்லாம் எனக்கே செய்தீர்கள். நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் ஒருவருக்கு செய்கின்ற பொழுது அது கடவுளுக்கு செய்வதாக இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, அப்போ நான் ஒரு காரியத்தை செய்கிறோம்னா அது நன்மையாக இருக்க வேண்டும், உதவியாக இருக்க வேண்டும், கருணையாக இருக்க வேண்டும், பரிவாக இருக்க வேண்டும், பகிர்வாக இருக்க வேண்டும், பாசமாக இருக்க வேண்டும், இரக்கமாக இருக்க வேண்டும். ஒருபொழுதும் தீமையாக இருக்கக்கூடாது. அப்படி செய்வதை நாம் தவிர்க்கக்கூடாது. அதை தான் நம்ம மத்தேயு நற்செய்தி 25ஆம் அதிகாரம் 35 முதல் 40 வரை வாசிக்கிறோம். நான் பசியாக இருந்தேன், எனக்கு உண்ண உணவு கொடுத்தீர்கள். நான் தாகமாக இருந்தேன், எனக்கு குடிக்க கொடுத்தீர்கள். நான் அந்நியனாக இருந்தேன், என்னை வரவேற்றீர்கள். நான் ஆடையின்றி இருந்தேன், என்னை போர்த்தினீர்கள். நான் சிறையில் இருந்தேன், என்னை காண வந்தீர்கள். நான் நோயுற்று இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். ஆக ஒரு மனிதன் ஆவியிலே, ஆத்துமத்திலே, சரீரத்திலே குறைபடுகின்ற பொழுது அந்த குறைகளை நம் கண்களுக்கு கடவுள் காண்பிக்கின்ற பொழுது அந்த குறைவுகளை நிறைவு செய்கிற திராணியை கடவுள் கொடுத்திருப்பா. அதை நிறைவு செய்கிற பிள்ளைகளாய், உதவி செய்கிற பிள்ளைகளாய், நன்மை செய்கிற பிள்ளைகளாய் நாம் மாற வேண்டும். சின்னஞ்சிறிய சகோதரர்களுக்கு இவற்றை செய்த போதெல்லாம் அது கடவுளுக்கு செய்வதாய் இருக்கும். எத்தகைய அன்பு பரிமாற்றத்தை, அன்பின் இரக்கத்தை வெளிப்படுத்துகிற நன்மைகளை செய்யக்கூடிய பிள்ளைகளாய் நாம் மாறுவோம், வாழுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.